வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் எடப்பாடி அடுத்த பதவி பறிப்பு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் வட சென்னை வட க்கு மேற்கு மாவட்ட செயலாளர்களாக இருந்த வந்த வி எஸ் பாபு அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பண மோசடி, அடிதடி என இவர் மீது அடுக்கடுக்கான புகார்கள் வந்தன. அதன் காரணமாக மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பதில் திருமங்கலம் மோகனை மாவட்ட செயலாளராக நியமனம் செய்ததோடு வி எஸ் பாபுவை அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளராக மாற்றி இபிஎஸ் உத்தரவும் விட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் திடீரென கட்சிக்குள் இறங்கி தற்பொழுது பதவிகளை பறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் என்றே பார்க்கப்படுகிறது. கட்சியில் நடக்கும் உள்ளடி வேலைகளையும் மற்றும் கட்சி போய்கொண்டிருக்க பலவீனத்தையும் கண்டு அதற்கு எதிராக நாம் திரண்டால் மட்டுமே கட்சியை வளர்ச்சிக்கு கொண்டு செல்ல முடியும் என்ற ஒரு நோக்கிலும் எடப்பாடி செயல்பட்டு கொண்டு இது போன்ற அதிரடி மேல் பதவி பறிப்புகளை நடத்தி வருகிறாராம் என்றே கூறப்படுகிறது. ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி என்னதான் அப்படி இப்படி என்று மாற்றமோ இல்லை அதை இதை என்று செய்தாலும் கூட தற்பொழுது அதிமுக தலைமை இன்னும் வலுவாக இருக்க வேண்டும், வலுவான முடிவுகளை எடுக்க வேண்டும், தெளிவான முடிவுகளையும் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் கட்சிக்குள் பிரச்சனையும் வராது, கட்சிக்குள் ஒற்றுமையும் இருக்கும். அக்கட்சிக்குள் இன்னொரு அணி, இன்னொரு கட்சி, இன்னொரு உலகம், இன்னொரு இடம் அப்படின்ற ஒரு பேச்சே இருக்காது அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி இருக்கையில் தற்பொழுது அதிமுகவின் தலைமை முதலில் சரியாகுமா, சரி செய்யப்படுமா, இல்லை பிரிந்து சென்றவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களும் சென்றவர்களும் மீண்டும் வருவார்களா, என்ன நடக்கப் போகிறது, என்னதான் நடக்கப் போகிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவின் நிலைமை என்ன, இப்பொழுதே மோசமாக இருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடமும் பிறந்து விட்டது, இதன் பிறகு அதிமுகவை யார் காப்பாற்றப் போகிறார்கள் அப்படின்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் ஒலித்து கொண்டு இருக்கிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. ஏனென்றால் அதிமுக தனிப்பெரும்பான்மையான கட்சி என்று வரலாற்றில் இரு இடம்பெற்ற கட்சி. ஸோ வரக்கூடிய நாட்களில் அந்த கட்சிக்கு ஏற்பட்டக்கூடிய சிக்கல் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறது என்று வந்து பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.